வணக்கம் மக்களே, கொங்குமங்கை சேனல்ல இருந்து இன்னைக்கு ஈஸியாக பன்னீர் வச்சு நமக்கு வீட்டில் மசாலா எப்படி பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். வீட்லேயே நல்லா ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்ற பொருள் மாதிரி நம்ம வீட்டில் எப்பவுமே செய்யணும். ஸோ வீட்டில் கடையில் கிடைக்கிற மாதிரியே நமக்கு இங்கே இருக்கும். ஸோ எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காய வைக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டு அதை கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் நம்ம 250 கிராம் பன்னீரை நம்ம வெட்டி வச்சிருக்கோம். அதை நம்ம அதில் போட்டு லைட்டாக நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம் ஃப்ரை பண்ணி. இப்போ ஒரு 3 தக்காளி மிக்சி ஜாரில் அதையும் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எண்ணெயில் பொரிக்கிறதுக்கு தேவைப்படுற பொருள் 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், பிரிஞ்சி இலை 2, ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு வறுத்ததுக்கப்புறம் பெரிய வெங்காயம் 3 சைஸு ரொம்ப குட்டியாக கட் பண்ணது அதையும் நம்ம போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கு தேவைப்படுற உப்பு நம்ம போட்டுக்கலாம். தக்காளி அரைச்சி வச்சிருக்கோம். இதையும் நம்ம மிக்சி ஜார்ல இருந்து நம்ம கடாயில மாற்றி இதை நல்லா வேக வைக்கிறதுக்கு மேக்ஸிமம் 5லேருந்து 10 நிமிஷம் ஆகும். இது வெந்து எடுக்கலாம். ஸோ சேனல் வந்துட்டு நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்றீங்க. ஸோ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் நெக்ஸ்ட் நாங்கள் போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷன்ல வரும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 15லேருந்து 20 முந்திரி பருப்பை நம்ம ஊற வச்சிருக்கோம். சுடுதண்ணியில் ஊற வச்சுக்கலாம், சீக்கிரமா ஊறிடும். செய்யறதுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சா போதும். இப்போ அதை நம்ம அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கலாம். இதையும் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். ஸோ தயிர், இஞ்சி பூண்டு விழுது, இது எல்லாமே நான் காமிக்கிற ஒன்றொன்னா காமிக்கிற பாருங்க. இப்போ இதுக்கு தேவைப்படுற மசாலா பொருட்கள் கரம் மசாலா 1 ஸ்பூன், தனியாத்தூள் 2 ஸ்பூன், மிளகாத்தூள் 1 ஸ்பூன். ஸோ நம்ம மசாலா தேவைப்படுற பொருட்கள் நம்ம போட்டாச்சு. தயிர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். அதையும் நம்ம இதில் ஆட் பண்ணியாச்சு. இதுக்கு தேவைப்படுற லைட்டாக உப்பு ஒரு ஸ்பூன், அந்த தண்ணி, இது எல்லாமே நம்ம ஆட் பண்ணி இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன் போட்டுக்கிறோம். மேக்ஸிமம் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வர்றதுக்கு 5லேருந்து 10 நிமிஷம் ஆகும். ஸோ இதை வேக வைக்கிறதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சு நம்ம எடுத்து என்னன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம இதுக்கப்புறம் என்ன ப்ராசஸ் அப்படிங்கிறத வெயிட் பண்ணுவோம். 5லேருந்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு மேலே வர டைம் ஆயாச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சிருக்கிற முந்திரி பருப்புடைய சாறு இதெல்லாம் இந்த சாறு இதில் ஊற்றி இதையும் ஒரு 5 நிமிஷம் நம்ம நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ளேம்லேயே நம்ம வச்சு வேக வச்சு எடுக்கலாம் எல்லாத்தையுமே. மேக்ஸிமம் இந்த கிரேவி செய்யறதுக்கு 15லேருந்து 20 நிமிஷத்துக்கு நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். பன்னீர் ரொம்ப நேரம் வேக விட்டுறக்கூடாது. பன்னீர் வந்து நம்ம முன்னாடியே எண்ணெயில பொரிச்சு எடுத்து வச்சிருக்கோம். ஸோ அதனால இப்போ ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை ஸ்பூன் சின்ன சீரகம், ஒரு ஸ்பூன் குருமிளகு மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். இது கடைசியாக போடக்கூடிய பொருள். இப்போ நம்ம முன்னாடியே வந்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்த பன்னீர் இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ 250 கிராம் பன்னீர். இதை முன்னாடியே ஃப்ரை பண்ணி போடுறதுனால இந்த மிளகாத்தூள் எல்லாம் அதில் நம்ம உள்ளே போய் அந்த உப்பெல்லாம் போய் சாப்பிடும்போது நல்லா இருக்கும். ஸோ அதுக்காக முன்னாடியே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ மேக்ஸிமம் நிறைய பேர் வந்துட்டு பட்டர் போட்டு நம்ம செய்வோம், பன்னீர் பட்டர் மசாலா அப்படின்னு சொல்லிட்டு. பட்டர் வந்து போட்டோம் அப்படின்னா சப்பாத்தி, கிரேவி மற்ற எல்லாத்துக்குமே நம்ம சாப்பிடலாம். சப்பாத்திக்கு கிரேவியை நம்ம ஆட் பண்ணலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பட்டர் போடாமல் செஞ்சுருக்கிறது எதுக்காகனா தோசை, இட்லி இதுக்கும் நம்ம சாப்பிடலாம். கஸ்தூரி மேத்தி தேவைப்பட்டால் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கஸ்தூரி மேத்தி இல்லை அப்படின்னா மல்லித்தழையே நம்ம போதுமானது. ஸோ இது எல்லாமே வேக வைக்கிறதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இதை வேக வச்சிடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு அப்படின்னா ஒரு 3 நிமிஷம், லோ ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா 3 மினிட்ஸ் தான். ஸோ ரொம்ப நேரம் வெந்துருச்சு பன்னீர் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ரப்பர் மாதிரி ஆயிரும். ஸோ அவ்வளோ நேரம் நம்ம வேக வைக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து முன்னாடியே ஃப்ரை பண்ணி எடுத்து போட்டதுனால சீக்கிரமாகவே வெந்துடும். ஆல்மோஸ்ட் 3 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா இருக்கும். ஸோ நம்ம கடைகளில் எப்படி பன்னீர் பட்டர் மசாலா வாங்குறோமோ அதே மாதிரி இருக்கும். பட்டர் மட்டும் போட்டு செய்யறவங்க எண்ணெயிலே பட்டர் போட்டு செஞ்சுக்கலாம். கடைசியாக இறக்கும் பொழுது கஸ்தூரி மேத்தி அப்படின்னு நம்ம போட்டுக்கலாம். ஸோ நான் பட்டர் போடாம காரமாக செஞ்சு சாப்பிட்றதுனால ஸோ பட்டர் போடாமல் நம்ம செய்திருக்கோம். இப்படி நம்ம செய்து பார்க்கலாம், நல்லா இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. ஏதாவது டவுட்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க. நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றி சர்வ் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ நேரம் கடைசி வரைக்கும் வீடியோவை வெயிட் பண்ணி பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Thank you மக்களே. Thank you so much.